தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். கடலூர் மாவட்டத்தில் சர்வதேச ப்ராஸ்தட்டிக்ஸ் ஆர்த்தோடிக்ஸ் தின விழா. கடலூர் மாவட்டத்தில் சர்வதேச பிளாஸ்தட்டிக்ஸ் அண்ட் ஆர்த்தோடிக்ஸ் தின விழா சிதம்பரம் வீனஸ் மெட்ரிகுலேஷன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. சர்வதேச பிளாஸ்தட்டிக்ஸ் மற்றும் ஆர்த்தோடிக்ஸ் தின விழா உலகமெங்கும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்று வருகிறது. ப்ராஸ்தட்டிக்ஸ் என்பது செயற்கை உறுப்புகள் பொருத்தும் படிப்பாகும். ஆர்த்தோடிக்ஸ் என்பது முடநீக்கியல் சாதனம் பொருத்தும் படிப்பாகும். வருங்கால சந்ததியர்களுக்கு இப்படிப்பை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுவதற்காகவும் முக்கியத்துவத்தை தெரிவிப்பதற்காகவும் சமுதாய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கடலூர் மாவட்டத்தில் சர்வதேச ப்ராஸ்தட்டிக்ஸ் மற்றும் ஆர்த்தோடிக்ஸ் தின விழா சிதம்பரம் வீனஸ் மெட்ரிகுலேஷன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவில் கடலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ரா பாலசுந்தரம் தலைமை தாங்கினார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக முடநீக்கியல் வல்லுநர் தா சுந்தர வடிவேலு ப்ராஸ்தட்டிக்ஸ் மற்றும் ஆர்த்தோடிக்ஸ் குறித்து விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியினை வீனஸ் மெட்ரிகுலேஷன்ஸ் மேல்நிலைப் பள்ளி ஏற்பாடு செய்திருந்தது. இவ்விழாவில் பள்ளி முதல்வர் டி நரேந்திரன், பள்ளி நிர்வாக அலுவலர் பேபி கிரேசி போனிகலா, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இல்லைங்களா? அவங்க அவங்களுடைய மொபிலிட்டி ஃபுல்லாக வந்து வீல் சேர்ஸை டிபெண்ட் பண்ணியே இருக்கும். அந்த மாதிரி உள்ள ம- பல கேட்டகரியில மாற்றுத்திறனாளிகளை டிஃபரெண்ட் லேபிள்டாக உருவாகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வெல்ஃபேர் கொடுக்கறது தான் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ். இந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா கலெக்டரேட்ல, கடலூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்ல இருக்குது ஒரு டிபார்ட்மெண்ட். இதுல வந்து மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காக, டிஃப்ரெண்ட் லேபிளுக்காக செயல்படுத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அதை பற்றி இல்லை. நாளைக்கு நவம்பர் ஐந்தாம் தேதி என்ன day? International International Prosthetic and Orthotic Day. So இந்த முதல் முறையாக நம்ம என்ன சொல்லணும்னா, எத்தனையோ நாட்டு தினங்கள், சிறப்பு தினங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? செப்டம்பர் ஐந்தாம் நாளை நம்ம என்ன சி- சிறப்பு தினம் கொண்டாடுறோம்? ஆ டீச்சர்ஸ் டே. டீச்சர்ஸ் டே எந்த நோக்கில் கொண்டாடுறோம்? ராதாகிருஷ்ணன் சாருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக டீச்சர்ஸ் டே நம்ம கொண்டாடுறோம். ஸோ அதே மாதிரி நவம்பர் ஃபோர்டீன்த் என்ன டே கொண்டாடுறோம்?